ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாய் இருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பென்டிகாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த கூட்டத்தில் நீங்கள் பலர் கலந்து கொண்டதற்கு உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த கூட்டம் மிகுந்த சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் நடத்தப்பட கர்த்தர் உதவி செய்தபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு காலை பத்து மணிக்கு சிஸ்டர்ஸ் ஃபெலோஷிப் சபையில் வைத்து நடைபெறும். சகோதரிகள் யாவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். தொண்ணூறாம் சங்கீதத்தின் ஒரு சில வசனங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இது மோசேயின் ஜெபம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சங்கீதத்தினுடைய ஆரம்பமான வசனம் என்னவென்று கேட்டால், ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். நமது ஆண்டவராய் க கர்த்தரை குறித்து மோசே சொல்லும்போது என்ன சொல்கிறான் என்று கேட்டால், அவன் இதை அனுபவித்து அறிந்தவன், பல தலைமுறைகளை கர்த்தருக்கு நேராய் வழி நடத்தினவன். தன்னுடைய அனுபவ ரீதியாக அவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று கேட்டால், ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு நீர் அடைக்கலமானவர். சந்திக்கு சங்கீதக்காரனாகிய தாவீது இதை குறித்து சொல்லும்போது என்ன சொன்னான் என்று கேட்டால், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆகிலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் கண்டதில்லை. அப்படின்னு சொன்னால், ஆண்டவருக்கு பயப்படுகிற மக்கள் தலைமுறை தலைமுறையாய் கர்த்தரால் பாதுகாக்கப்படுவார்கள், கர்த்தரால் போஷிக்கப்படுவார்கள், கர்த்தரால் வழி நடத்தப்படுவார்கள் என்பது அதனுடைய அர்த்தம். அந்த சங்கீதத்தினுடைய பின்பகுதியில் நீங்கள் வரும்போது பதினான்காம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அப்போ நீர் எங்கள் காலமெல்லாம் அடைக்கலமானவர்ங்கிறது மாத்திரமல்ல, தலைமுறை தலைமுறையாய் அடைக்கலமானவர் மாத்திரமல்ல, அதிகாலையில் எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி காலையில் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். இந்த உலகத்தில் நம்மை திருப்தியாக்கக்கூடியது என்று ஒன்று இருக்குமே ஆனால் கர்த்தருடைய கிருபை. ஆகையினால தான் எஸ்ஐயா ஐம்பத்தி நாலு பதினொன்றில் கூட சொல்லியிருக்கிறது, கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன்னை திருப்தியாக்குவாராக. ஸோ திருப்தி என்பது தேவ வசனத்தின் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை தேவனாய் கர்த்தர் கட்டளையிடுகிறார். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அதற்கப்புறம் மோசேயினுடைய ஜெபத்தினுடைய அடுத்த பகுதி, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அப்போ சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் உண்டு, துன்பத்தை கண்ட வருஷங்கள் உண்டு.
ஆனால் மோசேயினுடைய ஜெபம் என்ன தெரியுமா? நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய், அதற்கு ஈடாய், அதற்கு ஒப்பாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அப்போ நம்முடைய தேவனாய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? நம்மை மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தர். கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலனாயிருக்கிறது. அப்போ கர்த்தருக்குள் மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வது எங்கிருந்து பெற்றுக்கொள்கிறோம்? நம்முடைய பரம தேவன், பரமபிதா, அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் வழங்குவதாக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பது அது தலைமுறை தலைமுறையாய் உள்ளது என்று சொல்லி நாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்கிற நீங்கள், glory to God, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் தேவனாகிய கர்த்தருடைய கிரியை விளங்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீர் அடைக்கலமாகிய கர்த்தர், தலைமுறை தலைமுறைக்கும் அடைக்கலமாகிய கர்த்தர். இந்த நாளில் நாங்கள் எங்களுக்கு தந்த வசனத்தின் பிரகாரமாய் கர்த்தாவே, எங்கள் தலைமுறைகள் தோறும் சிறுமைப்படுத்தப்பட்ட வருஷங்களுக்கும் துக்கப்படுத்தப்பட்ட வருஷங்களுக்கும் ஒத்ததாய் மகிழ்ச்சியாக்கப்பட என் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவீராக. அந்த வார்த்தைகளை இன்றைக்கு எங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்கிறேன். அதை நாங்கள் ரிசீவ் பண்ணி அதை அனுபவித்துக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உதவி. உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் ஒத்ததாய் நம்முடைய தேவன் நம்மை மகிழ்ச்சியாக்குவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.